ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, உபரியில் இருக்கக்கூடிய சுயம்புலிங்க சுவாமி கோயில் தான். அந்த கடற்கரையில் தான் நிற்கிறோம். அங்கே வந்து ஃபஸ்ட்டு கடல் குளிச்சுட்டு தான் சாமி கும்பிட போனோம். அப்போ கடல் எல்லாமே குளிச்சுட்டு அங்கே இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கு நடந்து வந்துக்கிட்டு இருந்தோம். அங்கே கோயில் வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்தது. கோயிலில் கோபுர பணிகள்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. அப்படியே நாங்கள் கோயிலில் ஃப்ரண்டில் எல்லாம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து எங்கே போனோம்னா, அங்கே உள்ளாடி இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலுக்கு தான் போனோம். அங்கே வந்து சாஸ்தா, பிள்ளையார், நாகர் எல்லாமே இருந்துச்சுது. அங்கே தான் நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்றதுக்கு வேண்டி போனோம். அப்படி நாங்கள் நடந்து அங்கே போயிட்டு போகிற வழியே ரொம்ப அழகாக அமைதியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய மரம் அப்படி வந்து ரொம்பவே அழகாக இருந்தது அந்த இடத்த பார்க்குறதுக்கு. அங்கே போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே இருந்து நம்ம நேராக வந்து திரும்பவும் சுயம்புலிங்க சுவாமியை பார்க்குறதுக்கு வேண்டி வந்தோம். இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, சிவபெருமான் வந்து சுயம்பு லிங்கமாக தானாக தோன்றிய ஒரு லிங்கமாக இங்கே உள்ள பக்தர்களுக்கு வந்து காட்சி அளிக்கிறாரு. இதுதான் இங்கே வந்து ஸ்பெஷலே. இந்த கோயிலுக்கு டெய்லி நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான கோயில். அப்படியே உள்ளே போய் சிவபெருமானை எல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் எல்லோரும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.